இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று அன்னையாம் திருச்சபை புனித பவுல் அடியாரின் மனமாற்ற விழாவினை கொண்டாடுகிறது. புனித பவுல் சவுல் என்று அழைக்கப்பட்டவர், அறியப்பட்டவர். கிறிஸ்தவர்களை எதிர்த்தும் அவர்களை துன்பப்படுத்தும் ஒருவராக அறியப்பட்டார். ஒரு நாள் பவுல் டமஸ்கஸ் செல்லும்போது ஒரு பேரொளியை கண்டார். அப்பொழுது ஒரு குரல் கேட்டது, சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? அதற்கு சவுல், நீங்கள் யார் என்று கேட்டார். நீ துன்புறுத்தும் இயேசு நானே என்று அவர் பதிலளித்தார். இந்த அனுபவம் பவுலின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றியது. பின்னர் அவர் கிறிஸ்தவ நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவ விசுவாசத்தில் உறுதியாய் நிலைத்து நின்று கிறிஸ்துவின் செய்தியை மற்றவர்களுக்கு, மற்ற நாடுகளுக்கு அறிவிக்கும் திருத்தூது பயணத்தை மேற்கொண்டு பல நாடுகளுக்கு பயணம் செய்து கிறிஸ்தவ மதத்தை அறிமுகம் செய்து வைத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புனித பவுலை தம்முடைய வல்லமையுள்ள கருவியாக பயன்படுத்தி தம்முடைய நற்செய்தி பல இடங்களுக்கு சென்று சேருவதற்கு ஒரு கருவியாக உருவாக்கி திருச்சபைக்கு ஒரு பெரும் தூணாக அவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இந்த நாளிலே புனித பவுல் அடியாரை போன்று நாமும் வீறு கொண்ட திரு தூதுரைக்கும் பயணிகளாக செயல்பட இறை ஆற்றல் பலன் வேண்டுவோம். ஆமென்.